அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் போடப்படுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய வியூவர்ஸ் வரும்போது, சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சிலர் உங்களோட ராசிகளை இல்லைன்னா க பிறந்த விவரங்களை போட்டிங்கன்னா கூட கமெண்ட்லேயே ராசி பலன் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பத்தாம் தேதி குரோதி வருடம் வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி இரவு ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் காலையில் ஒன்பது பதினாலு வரைக்கும் இருக்குது. பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி வந்து காலையில் ஒன்பது பதினாலுக்கும் அதுக்கு முன்னாடியும் சரி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. பௌர்ணமி விரதம் நல்லதாக இருக்கும். கிரிவலம் போகிறதுக்கும் உகந்த நாளாகவே இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலையில் நல்ல நேரங்கள் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இருக்குது. இரவு பார்த்திங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மீன ராசிக்கும் மேஷ ராசிக்கும் இருக்குது. மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கலவையான ஒரு திதியாக தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் சில விஷயங்கள், அதாவது பத்து மணி வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும், பத்து மணிக்கு பிறகு ஒரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமியில் நல்ல ஒரு நல்ல செயல்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி தி நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் நல்லாவே இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு விருத்தி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு பிரீத்தி, மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு சிநேகிதம், மீன ராசிக்கு ஜெயம். ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் இன்னைக்கு நல்ல நாளாகவே தான் இருக்குது.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையில் ஒன்பது மணிக்கு பிறகு வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி பொறுமையாக காரியங்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம். நாளைக்கு தள்ளி வைக்கிறது இல்லைனா ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட்டால் அந்த இடத்துல இல்லாமல் ஒதுங்கி போகிறது இன்றைக்கி மேஷ ராசிக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை வெற்றிகரமாக ஆக்கணும்னா நீங்கள் வந்து கையாள வேண்டியது பொறுமையும் உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை இழக்காமையும் உறுதியாகவும் இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக செய்யணும். எந்த ஒரு விருப்பு வெறு வெறுப்பு இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிறதுக்கு நேர்மையான அணுகுமுறையோடு செய்கிறது நல்லதாக இருக்கும். அப்போது நல்ல ஒரு சில பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோடவோ மேலதிகாரிகள் கூடவோ ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் வர சில உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்கள் துணையை நீங்கள் இன்றைக்கி விட்டு கொடுக்காம அவங்கள நீங்கள் மனசார மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சேமிக்கணுன்ற எண்ணம் இருக்குது. இருந்தாலும் கையில் வந்து பணம் அந்த அளவுக்கு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முடியும். கவனமாக இன்றைக்கி கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பதட்டமும் குழப்பமும் உங்களுக்கு உடல் வலி இல்லைன்னா கால் வலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுக்கிறதும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல பலனாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வியாபாரமும் கொடுக்கல் வாங்கல் வந்து நல்ல லாபகரமாக திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வருமானமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை சுமூகமாக செஞ்சு குடி முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முக்கியமான நடவடிக்கைகள் மூலிமா உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையோட தரம் பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை உறுதியாக திடமாக செய்யக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நகைச்சுவை உணர்வு, பணம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட உறவை வலுப்படுத்துறது உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை வந்து சுமூகமாக சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நகைச்சுவை உணர்வு உங்களை ஆரோக்கியமாகவும் கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் சந்தோஷங்கள் ரெட்டிப்பாகிற நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் நேரம் ஒதுக்கிறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை பொறுமையாக கையாளுறது நல்ல ஒரு பலனை தரும். அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படுறது நல்லதாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மறையறதுக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனையை தீர்க்கிறது நல்லதாக இருக்கும். நண்பர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தினர் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நாள் முழுக்க இன்றைக்கி கலக்கம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. கடன்கள் குறையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன தடைகள் காரணமாக வேலையில் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை நினச்சி வருந்தாமல் கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சரியாக செஞ்சீங்கன்னா சிறப்பான வேலையாக முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப குடும்ப பிரச்சனை காரணமாக கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது துணையை வருத்துற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி வெளியில் போயிட்டு வர்றதோ இல்லைன்னா அனுசரணையாக விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு பலனாக இருக்கும். எந்த பாதிப்பும் வராமல் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. ஆனால் கூடுதலான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் கிட் உங்களை பொறுத்தளவுக்கு பணத்தில் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அப்பாவோட ஆரோக்கிய உடல்நல ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுவும் உங்களுக்கு கவலை தரும். பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்சி சோர்வாக மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் போகும். அதை நீங்களே உ நம்பிக்கையும் உறுதியோடவும் உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மகிழ்ச்சியும் நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய முன்னேற்றம் ஏற்படாது ஏற்படுற மாதிரி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறது நல்லது. அதிகமான பணி இருக்கிறதுனால ப வேலையில் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது உறவினர்கள் வருகையால். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி இனிமையாக பேசுகிறதோ இல்லைன்னா மகிழ்ச்சியாக நடந்து இருக்கிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் கடன் வாங்க தேவையில்லாமல் நீங்கள் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சின்னதாக சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பு, அலைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறதோ தியானம் செய்கிறதோ உங்களுக்கு இன்றைக்கி நல்லா பலனை தரும். நாளை இனிமையாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களை நீங்களே சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பசங்க வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாகி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கும், இருந்தாலும் கை கூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல முடிவெடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போகிறது நல்லது. பயணங்கள் இருக்குது வேலையில், அது உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். சில எதிர்காலத்து குறித்து முடிவெடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். இன்றைக்கி நாளை கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகும்போது அவங்க உங்களுக்கு ஆதரவாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பாங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உட்காந்து பேசி பொறுப்பு மற்றும் உங்களோட உற்சாக மனப்பான்மைக்காக வச்சுக்கிட்டு துணைக்கூட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. இருந்தாலும் செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா அது சேமிக்கிறதுக்கு உண்டான ஆற்றலை அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கலக்கம் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. உங்கள் நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் தான். ஆனால் உங்களுக்கு இருக்கிற புது தெம்பும் நம்பிக்கையும் நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் முன்னேற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கடுமையாக உழைச்சா உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி புதிய தொழில் தொடங்குறது தொடர்பாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி போ தடைகள் இருந்தாலும் நல்ல ஒரு கை கூட நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வராத கடன் அது மகிழ்ச்சியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன டென்ஷன் இருக்க தான் செய்யும். உங்களோட வேலைகளை பொறுமையாகவும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. காலையில் பத்து மணிக்கு மேலே உங்களால் மகிழ்ச்சியாக உங்களோட செயல்களை வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையிலேயே கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கோவப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. மாலையில் ரெண்டு பேரும் ஒன்றா இனிமையாக வெளியே போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மகிழ்ச்சியை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் கொஞ்சம் இருக்கா மாதிரி இருக்குது. குடும்ப ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உங்களை நீங்களே ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்ல பலனை தரும். பெரிய பாதிப்புகள் எதுவும் இன்றைக்கி கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாலியாக நாளை கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மன உறுதியோடு நீங்கள் செயல்படுறது மட்டுமே உங்களோட நாளை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி அதை வந்து சரி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் செய்கிறனால லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. தொழில் அதாவது ப்ரொஃபஷ்னல் ஒர்க் பண்ணுறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். எமோஷ்னலாக இன்றைக்கி வேலை செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டி பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன ஈகோவோ இல்லைன்னா சந்தேகமோ ஏற்படுத்துகிற ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சந்தேகப்படாமல் நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழி இருக்கோ, அவங்கள எப்படி மகிழ்ச்சியாக துணையை எப்படி மகிழ்ச்சியாக வச்சிக்க முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவும் இருக்குது. பணத்தை பொறுத்தளவுல இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் ரெண்டு மூணு நாள் போகட்டும்னு விட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே ஓரளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, சாப்பாட்டு விஷயத்தில் குறிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. செரிமான பிரச்சனை மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு யதார்த்தமாக பழகக்கூடிய ஒரு நாளாகவும் வேலை செய்கிற இடத்துல ப்ரொஃபஷ்னல் ஒர்க்காக பண்ணுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட வளர்ச்சிக்கு வழிவகுக்க முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா பண பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உத்தியோகத்தில் திறமைகள் உங்களோட திறமைகள் பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா லாபம் ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க கலவையான பலன்கள் இருந்தாலும் சாதக பலன்கள் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் மும்முரமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலையில் செய்கிற இடத்துல ஏற்படுற மாறுதலுக்கு ஏற்ப இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களை தெளிவாக செய்கிறது நல்லதாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு குடும்ப வட்டாரத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்றைக்கி அன்பான அணுகுமுறை இருக்கிறது. சந்தோஷமான நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருந்தாலும் சமமாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சேமிப்பு பண்ணுறது நல்லது. பண சம்பந்தமான இன்றைக்கி வந்து முக்கிய முடிவு எடுக்கிறது நல்லதாக இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொதுவாக ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால ஆரோக்கியமும் உடலும் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் செய்கிற செயல்களில் தொடர் முயற்சி மூலிமா எல்லா விஷயத்துலையும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு சுமாராக இருக்கும். வாகனங்களால் சின்ன சின்ன ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருப்பு. செலவுகள் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்த பாதிப்புகள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களோட ஒத்துழைப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். உங்ககிட்ட நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வந்து நாளை கொண்டு போனீங்கன்னா அதிர்ஷ்டத்தை காண முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சம்மந்தமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வாய்ப்பை இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். அது முன்னேற்றத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நல்ல ஒரு பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே துணைக்கூட நல்ல உறவு காணப்படுற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியான மனநிலையில் இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை துணைக்கூட பகிர்ந்துக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியான தருணங்களோட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செயல்பட் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த பலனை தரும். மனசுக்கும் ஒரு நல்ல திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே நல்ல ஒரு சுப செய்திகள் வீட்டுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்களோட வருகை மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சரியாக இன்றைக்கி நாலு நாளில் சரியான முடிவுகள் எடுக்கிறது பலன் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு சிந்தித்து செயல்பட்டு யோசித்து முடிவு எடுத்திங்கன்னா அது எல்லாமே நன்மையாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா புதிய சலு சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையை ஆர்வத்தோடவும் உறுதியோடவும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுய முயற்சி காரணமாக இன்றைக்கி வந்து நீங்கள் பல நன்மைகளை அடையக்கூடிய நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உங்கள் துணை கூட விருந்துகளில் கலந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு சோஷியல் மீட்டிங்கோ அந்த மாதிரி கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால நிதியை முதலீடு செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது நல்ல பலனை தரும். அந்த நாளை நல்ல ஒரு முதலீட்டுக்கான நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நீங்கள் வேலையில் ஒரு நல்ல ஆர்வத்தோடவும் அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உற்சாகமாகவும் வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். மனசில் தேவையில்லாத எண்ணங்களை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அதே சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்க வந்து பொறுப்போடு நடந்துக்குவாங்க. வி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சு இன்றைக்கி லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை இன்றைக்கி செயல்களில் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை உற்சாகத்தோடவும் ஆர்வத்தோடவும் செய்கிற செய்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி பேசி பிரச்சனைகளை தீர்த்துட்டு அனுசரணையாக போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் கவனமும் அஜாக்கிரதையாக இருக்கிறதுனால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத செலவுகளை தடு கட்டுப்படுத்துறதும் பணத்தை கவனமாக கையாளுறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பும் கிடையாது. ம முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் உங்களோட நாளை உடற்பயிற்சியோ இல்லைன்னா தியானமோ செஞ்சு கொண்டு போகிறது நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சமாக சின்ன சின்ன மந்த நிலை தோன்றும். இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் செலவுகள் இருக்குது. வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்லேயும் வேலை செய்கிற இடத்துலையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்களில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட எதிர்மறை எண்ண எண்ணங்கள் உணர்வுகள் உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை, வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில சமயங்களில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை எச்சரிக்கையோடு செய்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியாக பேசாத காரணத்தினாலையும் சரியான உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளாதனாலையும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் ஏற்படாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பணத்தை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை அதிக அளவில் கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. பணம் இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா தொண்டையில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணர்வு உணவுகளை இன்றைக்கி வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தெரிஞ்சவங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எதிர்காலத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல பலனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.